நடக்காத ஒண்ணு நடந்ததா சொல்லி ராஜேஷையும் நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு யோசிக்கவே முடியல சந்தோஷ்.
எல்லாத்தையும் முட்டாளாக்கியிருக்கா.
சந்தோஷ், சந்தோஷ் எங்க போறீங்க?
எங்க போறேன்னா என்ன வேலை பண்ணிருக்காவ? எவ்வளவு பெரிய ஃப்ராடு தானே பண்ணிருக்கா. அவ்வளோ உயிரோட இருக்கக்கூடாது.
சந்தோஷ், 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 அப்புறமா பேசிக்கலாம், நீங்க வாங்க.
விடு. அப்புறம் எப்போ பஞ்சாங்கம் நல்ல நேரம்லாம் பார்க்கணுமா?
சந்தோஷ் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, மாமா அவசரப்படாம இருக்க சொல்லிருக்காரு.
அவர் எல்லாத்துக்கும் தான் சொல்லுவாரு. போவியா? ஐயோ விடு.
ஐயோ சந்தோஷ், சந்தோஷ், நான் சொன்ன கேட்க மாட்டீங்களா? மாமா கிட்ட முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், வாங்க.
அப்படியே உன் மாமா கேட்டுட்டாலும் எல்லாத்துக்கும் நியாயம் தர்மம்னு பேசிட்டு போய் எனக்கு தெரியும் எப்படி டீல் பண்ணி விடு.
சந்தோஷ், சந்தோஷ், என்ன சந்தோஷ்
ஏ எதுக்கு நீ பண்ண தடுத்துட்டு இருக்க? விடு, நீ விடுன்னு சொல்றேன்ல.
சொல்றத புரிஞ்சுக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க?
ஆமா, நான் கோவப்படுறேன். நான் கோவக்காரதான், முட்டாள் தான். இந்த மாதிரி விஷயத்துக்கு கோவப்பட வேற என்ன
அண்ணா அண்ணா என்னண்ணே என்னாச்சு?
என்னடா நடக்குதுங்க?
என்ன
என்னடா பண்ணிருக்க நீ?
நான் என்ன
நீ தான் ஒரு தப்பு பண்ணல. ஒரு தப்பும் பண்ணாம ஏனதை மானந்துகிட்டு போய் இப்படி என்னடா? எங்கடா அவ? எங்க அவ? உனதான்டா கேக்குறேன், எங்கடா அவ?
அண்ணா கொஞ்சம் மெதுவா.
நீ வாயை திறக்க மாட்டல, விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ சந்தோஷ், நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கவே கூடாது, தெரியாம சொல்லிட்டேன்.
அண்ணே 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 அண்ணே
தெரியாம சொல்லிட்டியா? You sound as though I am the culprit. இது ரொம்ப தப்பு பாரதி. மனசாட்சி தொட்டு சொல்லு, அவ பண்ணது கரெக்டா? அவளை விடலாமா? இவன் வாழ்க்கை செத்து போயிருப்பான் இவன். பரவாயில்லையா? அவளை அப்படியே விட்டுலாமா? விடக்கூடாது. இவளெல்லாம் விட்டோன்னா ஒட்டு மொத்த குடும்பமா அழிஞ்சிடும். அவனை அடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்தான்.
அண்ணே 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 வேணாம் அண்ணே அண்ணே சொல்றது கேளுங்க அண்ணே.
டேய் விடுறா, டே விடுறா, விடுன்னு சொல்றல.
ஐயோ அண்ணா இல்லை அண்ணே, தேவையில்லாத பிரச்சனை வரும்.
எதுக்கு விளையாடுற? என்ன பிரச்சனை வரும்?
இதுக்கு மேல என்ன பிரச்சனை வர முடியும்?
அண்ணே கொஞ்சம் மெதுவான ப்ளீஸ்ண்ணே.
இதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நீ தள்ளு, தள் தள்ளுடா, தள்ளுடா,
அண்ணே அண்ணே வேணாண்ணே அண்ணே அண்ணே அண்ணே
ராஜேஷ், சந்தோஷ், உங்களுக்கு என்ன? இப்பவே மாலதியை வீட்டை விட்டு அனுப்பணும், அவ்வளவுதானே? நீங்க போங்க, போங்க.
அண்ணே ஏன் இப்படி சொல்றீங்க?
ராஜேஷ், ராஜேஷ்.
அண்ணே அண்ணே நீங்க எதுக்கு நான் அவகிட்ட போய் பேசிக்கிட்டு?
தள்ளுடா, தள்ளுடா.
வேணாண்ணே அண்ணே அண்ணே வேணாம் அண்ணே அண்ணே நான்
இல்ல ராஜேஷ், சந்தோஷ் சொல்றது சரிதான். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பிரச்சனையை மண்டையில போட்டுக்கிறது? இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வேணா. நீங்க போங்க.
ஐயோ அண்ணி எல்லாம் தப்பாயிடும். நீ அண்ணி சொல்றது அண்ணே அண்ணே நான் சொல்றது ஒரு நிமிஷம்
டேய் விடுறா, நீ பொறுமையா இருந்தது எல்லாம் போச்சு, விடுறான்னு சொல்றல.
இல்ல ராஜேஷ்,
கேளுங்க அண்ணே. இல்ல
என்னடா என்னடா ரகலைங்க? என்னடாச்சு?
அந்த மாலதி என்ன பண்ணிருக்கா தெரியுமாப்பா? என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன நடந்துச்சுன்றதை விட என்ன நடக்கலன்றது உங்களுக்கு தெரியுமா? அப்பா இவன் பாவம் ஒண்ணுமே பண்ணல. அந்த மாலதி தான் எல்லாம் தப்பையும்.
மாமாவுக்கு எல்லாமே தெரியும் சந்தோஷ். ம், எனக்கும் அத்தைக்கும் மாமா தான் சொன்னாரு.
அப்ப இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், எனக்கு மட்டும் தான் தெரியாதுல்ல? சரி பரவாயில்ல, ஆனா தெரிஞ்சு நீங்க எல்லாரும் why you people are so dumb?
ஏய் சந்தோஷ்,
இதுக்கு மேல வந்து வீட்டுல இருக்க கூடாதுப்பா, அது ரொம்ப தப்புப்பா. அவளை அடிச்சு இந்த வீட்டுல விட்டு விடுங்கப்பா.
ஏய் அவசரப்படாதடா சந்தோஷ், கோவப்பட்டு தொலைக்காத, சொல்றத கேளு. அந்த மாலத்தை எப்படி அனுப்பணும் எப்ப அனுப்பணும் எனக்கு தெரியுதா? அமைதியா இரு.
என்னப்பா தெரியும் உங்களுக்கு? என்ன பண்ண போறீங்க? எப்ப அனுப்ப போறீங்க? நீங்க ஏன்ப்பா இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? எனக்கு புரியவே மாட்டேங்குது. Why the hell this is happening எனக்கு கூட புரிய மாட்டேங்குதுன்னு சொல்றேன்ல.
பெரியப்பா வேண்டான்னு சொல்லுங்க பெரியப்பா. வேற வேற பிரச்சனைகள்லாம் வரும்.
என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், பிரச்சனை வரும் பிரச்சனை வரும்னு மிரட்டுறியா? பிளாக்மெயில் பண்றியா? என்னடா உன் ப்ராப்ளம்? என்ன பிரச்சனை வரும் சொல்லு? உனக்கு அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசையா இருக்கா? இருக்கா?
ம்
அப்ப என்ன வாடா.
ஏய் சந்தோஷ், சொல்றத கேட்க மாட்டேன், போ போ.
மாமா, அவரை தடுக்காதீங்க. நாம ஏன் பொறுத்து பொறுத்து போனோம்? என்னதான் நடக்குதுன்னு பாத்துடலாம்.
என்ன பாரதி நீ புரியாம பேசிட்டு இருக்க? இவன் போன ப்ராப்ளம் சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன். உன் தங்கையை பத்தி உனக்கு தெரியாது, புதுசு புதுசா பிரச்சனை கிளப்புவாவோ.
அப்படி என்ன பிரச்சனை வந்துரும் மாமா? வரட்டும், சமாளிப்போம்.
ஆ
பாரதி பாரதி, நீயாவது உனக்கு புத்தி சொல்லுன்னு பார்த்தா நீ உன்னோட சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கேமா. ஒன்னு புரிஞ்சுக்கடா, ஒன்னு புரிஞ்சுக்க. உன்னை விட எனக்கு நிறைய கோபம் இருக்குடா அந்த பொண்ணு மேல. ஆனா நான் உன்ன மாதிரி ஆத்திரப்படல. நீ ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறியோ அதை அமைதியா சாதிக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா நான் சொல்றதை கேளு. அந்த பொண்ணோட அப்பா தண்டபாணிக்கிட்டே நான் போய் சொல்லியிருக்கேன்டா, உங்க பொண்ணு அக்கிரமம் எல்லாம் பண்ணிருக்கிறா, இனிமே அந்த பொண்ணை நான் வீட்டுல வச்சிருக்க மாட்டேன், நீ தப்பா நினைக்காத, வெளியே அனுப்ப போறேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி இந்த பொண்ணு மல்லிகாட்டையும் சொல்லிட்டேன், அம்மா என்னைக்கு இருந்தாலும் இந்த வீட்டுக்கு எங்களோட மருமகளா நீ தான் வரப்போறேன்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டேன்டா. அது புரியாம ஆத்திரப்பட்டு போறிய. உன் கையில என்ன தடயம் இருக்குன்னு உன்கிட்ட போய் கத்த போற நீ?
இவன் தூங்குன்னு தெரியாம நீ ஏன் உண்மையை சொல்லிவிட்டேன்னு சொல்ல போற? அவளை பத்தி உனக்கு தெரியாது. அந்த மாதிரி நான் உளரவே இல்லை. இவன் கதை வர்றான்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதெல்லாம் நீ யோசிச்சு பார்த்தியாடா?
அறிவு டேய், ஒன்ன உதைக்கணும்டா. அவ்வளோ போதையா? அங்க என்ன நடந்ததுன்னு கூட டிஸ்கஸ்டிங்டா.
மாமா, ஏதாவது பண்ணுங்க.
ம், நான் பண்றேம்மா,
ராஜேஷ்க்கு மாலதி வேண்டாம்.
புரியுது.
சந்தோஷ், வாங்க.
போட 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 போ.
ம்.
நீ போ, நீ போனா வரேன், போ போ. அறிவு கெட்ட என்ன பையன்டா நீ, முட்டாளாடா நீ. அவதான் சொல்றேன்னா உனக்கு தெரியாதடா அங்க என்ன நடந்துச்சுன்னு. ச்சீ,
டேய், நடந்ததை பத்தி பேசி என்னடா பிரயோஜனம்? இப்போ அது தெரிஞ்ச அதுவே நமக்கு பெரிய நிம்மதி இல்லையா?
அண்ணே, அவளை சும்மா அனுப்பிடக்கூடாதுண்ணே. நான் பட்ட வழி அவளும் படணும். அவ அனுபவிச்சு துடிக்கணும்ண்ணே, துடிக்கணும்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவளை கொன்ன போட்டுருணும்டா. உன் அண்ணி அப்பவே சொன்னா, இல்ல கண்டிப்பா ராஜேஷ் தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு. அவ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தா. நீ ஒரு கிறுக்கண்டா. இமோஷனல் அவ பிளாக்மெயில் பண்ணா அவ கழுத்துல தாலியை கட்டிட்ட. அதை மட்டும் நீ பண்ணலன்னா இந்நேரம் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது.
சரிடா சரி, நடந்து போச்சு, போ போலாமா போ. என்ன பண்ணுமோ நான் யோசிச்சு பண்ணிக்கிறேன், போ நீ போ.
இல்லை, நம்ம தான் அவளை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம். நான் இவ்வளோ நாளா இந்த நடராஜன் தான் உலகத்திலே பெரிய கிரிமினல் நினச்சிட்டு இருந்தேன். இவகிட்ட அவன் கற்றுக்கணும். ஐயோ ஐயோ எப்பா, இவ்வளோ மாதிரி ஒரு தேர்ட் ரேட்டட் கிரிமினலை நான் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. ஓ my God. அப்பா, நான் நான் இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். அப்பா, இவ வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவா. அவளுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம், எத்திக்ஸ் எதுவுமே கிடையாது. அப்பா, அவளுக்கு ஒரு வேலை நடக்கணும்னா இவனை இவனை கொன்னாலும் கொன்னுருவாப்பா. அப்பா, நான் எக்ஸாஜரேட் பண்ணல, என்னோட பயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன், என்கிட்ட விட்டுருங்க, எனக்கு தெரியும். அஞ்சு நிமிஷத்தை அவளை என்ன பண்ணுன்னு தெரியும் எனக்கு.
டேய் டேய் நான் பார்த்துக்கிறேன், நான் பண்றேன், நான் என்ன பண்ணுமோ பண்றேன், நீ போட போட, அமைதியா போட.
ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கனால இந்த வாட்டி நான் அவளை விட்டுட்டு போகிறேன்.
புரியுது, போ.
பாவம் பாவம்.
என்ன அப்பா பயந்துட்டேன் பெரியப்பா. நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு மாலதிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அண்ணன் அண்ணியும் பிரிச்சிருவா.
ம், எப்படி கோவப்படுறான் பாத்தியா?
ம். நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு வரலன்னா என்னால் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது பெரியப்பா. அண்ணன் ரொம்ப கோவமாயிட்டாரு. அண்ணியும் கூட சேர்ந்து பேசுகிறாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன்.
நியாயம் தானடா, அதுவும் எனக்கு புரியுது. அவன் கோவப்படுறதுக்கு எல்லா நியாயமும் இருக்கு. காரணம் தெரியாதல்ல அவனுக்கு. இதே மாதிரி தான்டா, இதே மாதிரி தான் நம்ம தேவிக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு இவனோட கோவப்படுவா. என்ன பண்றது, நிலைமை தெரிஞ்சா கோவம் தான் வரும். சாதாரணமாவே முன்கோபி, யோசிக்க தெரியாதவன். விட்டு தாண்டா பிடிக்கணும், அது வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும். கண்ணா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன். போ.
சரிங்க பெரியப்பா. ம், சாமி கும்பிட்டாச்சா?
ம், சாமி கும்பிட்டாச்சு.
ஆ, கேட்டாலே விபூதி வச்சு விட மாட்டேன், இப்போ கேட்காமலே வைக்கிற.
ம், என் மாமனார் மிஸ்டர் சிதம்பரம் பெரியசாமி, நீதான் என் வீட்டுக்கு ரெண்டாவது மருமகன்னு சொல்லிட்டாங்க. அதனால உங்களுக்கு நான் தான் பொண்டாட்டி, அதாவது ஃபியூச்சர் பொண்டாட்டி. எப்படி என் புருஷனுக்கா திருநீர்லாம் வச்சு விடுறதுல தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? ஏன் என்ன சிரிப்பு?
ம், என்ன மேடம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க?
அதான் சொன்னேனே, என் மாமனாரை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. So happy.
அப்போது தாலி கட்டலாமா?
ம், கட்டலாம்.
பட் கண்ட இடத்துல கண்ட நேரத்துல தாலி கட்டிக்க நான் ஒன்னும் மாலதி இல்லையே.
ம்,
முன்னாள் ஊர் பஞ்சாயத்து பிரசிடென்ட் மிஸ்டர் மலைச்சாமியோட மகள் மல்லிகா.
என்னது பிரசிடென்ட்டா?
ஆமா, ஊர் பஞ்சாயத்து பிரசிடென்ட்.
ஓ, அதனால தான் பாதுகாப்புக்கு எப்போ பார்த்தாலும் அருவாவை கையிலே தூக்கி சுற்றிட்டு இருக்காரு உங்க அப்பா.
கிண்டலா?
லைட்டா.
கொன்றுவ.
அட கோவமா? ஆ, கோவத்தை பாரு.
ஏய், யாராவது பார்க்க போறாங்க.
ஆ, பார்க்கட்டும். நீ தானே சொன்ன உன் மாமனார் அக்செப்டுன்னு, அப்புறம் என்ன?
ம் நம்ம காருக்குள்ள இருந்தத கோகிலாம பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு எங்க அண்ணிக்கிட்ட போய் மல்லிகாவை ஊருக்கு அமிச்சிருங்க, அவ தப்பா இருக்கான்னு சொல்லிட்டாங்க.
மலரக்கா என்ன சொன்னாங்களா? ஏதாவது சொல்லிட்டாங்களா?
இல்ல, ஆனா எங்க பொண்ணு மல்லிகா தப்பானவ சண்டை போட்டிருக்காங்க. ஏங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
மாலதி ஃபர்ஸ்ட் நைட் வச்சாகணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அது நினச்சாலே பயமாக இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏய் மல்லிகா, என்னாச்சு? நீ ரிலாக்ஸ்.
நம்ம ரெண்டு பேரையும் காருக்குள்ள பார்த்ததா கோகிலாம்மா மாலதி கிட்ட சொல்லிருப்பாங்களோ? ஒருவேளை அதனாலதான் அவ டார்ச்சர் பண்றாளோ?
சான்ஸே இல்லை. அப்படி மட்டும் சொல்லியிருந்தாங்க மாலதி நேரம் உங்ககிட்ட வந்திருப்பா.
சோ நாம சந்திக்கிறது தெரிஞ்சாலே அவ கோவப்படுவா, அப்படிதானே?
சே சே, கோவம்லாம் படமாட்டா, பிசாஸ் ஆயிடுவா. ம். ஆ மேடம், என்ன என்ன சிரிப்பு?
நம்ம சந்திச்சாலே கோவப்படுற மாலதி
ம். ஏ ம், என்ன ஏன் ஏன் ஒரு மாதிரி பார்க்குற? இது கோவில், வேணாம். நீ ஏதோ தப்பாக பிளான் பண்ணுற, வேணாம். நான் அந்த மாதிரிலாம் இல்லை.
ஐடியா வந்துருச்சு, ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாமா?
ஐடியா என்ன என்ன ஐடியா?
மாலதி கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
ஓ, நீ முதல்ல சொல்லு, சூப்பரா இல்லையான்னு நான் சொல்கிறேன்.
ம், சொல்லட்டா?
ம் ம்
முதல்ல
ம்
அதுக்கப்புறம் நீங்களா போய் கையை பிடிச்சு இழுத்தா கூட அவன் வரமாட்டா. எப்படி என் ஐடியா? ம், ஏங்க ஏங்க?
மல்லிகா, சூப்பர் ஐடியா.
ம்
உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி
மண்டு, நான் சொன்னது இங்க இல்ல, அங்க.
இல்லை, அப்படியே ஒரு ரிஹர்சல் பார்த்துடலான்னு தான்.
உதப்பட போறீங்க.
ஆ, அம்மா, உனக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்துச்சு?
ம், என்ன பண்றது, மாலதி கிட்ட இருந்து என் ஆளை காப்பாத்தணுமே.
ஆ ம்
ம், இது பாருங்க, கரெக்டா நடிக்கணும், அப்பதான் அவன் நம்புவ.
ரொமான்டிக் பெர்ஃபார்மன்ஸ் தானே, பின்னிடுவோம்ல.
ம், பின்னிடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா நடிச்சிடாதீங்க, அப்புறம் எக்கு தப்பாயிட போகுது.
ம் ஓ, இதில் இப்படி ஒரு ரிஸ்க் இருக்கா? ஓகே, அப்போது லிமிட் ஆக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதை சொன்னதும் மாலதியோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கு.
ஆர்வமா இருக்கா?
ம்
நானே சொல்றேன், அவளுக்கு அப்படியே கழுத்துல இழுத்துக்கும், முகல சுருங்கி போய் டென்ஷன்ல அங்கேயும் இங்கேயும் நடப்பா, கைய உதறுவ, தாங்க முடியாம தவிப்ப. Tension tension tension.
<laughs> Mallika, ஸோ எனக்கு நோ டென்ஷன்.
ம் ம் அப்ப என்ஜாய். ம்
மல்லிகா,
ம்
I
ம்
love you.
ஏய் Malathi.
மாலதியா? எங்க எங்க மல்லிகா? இல்லையே Mallika. Hey Mallika, Malli,
Bye, best of luck.
bye, I love you.
போயா போ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.